அதாவது அவர் அரசியலுங்கிற அடிப்படையில் ஒரு மாற்று சிந்தனை, மாற்று அரசியல்ட்டு வர்றாரு. அவருடைய பேச்சு எது ஒரு அரசியலுக்கு வந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டியாக தெரியல. அதாவது ஒரு அரசியலில் வர்றவங்க ஒரு நாகரிகமாக ஃபஸ்ட்டு பேசுகிறது கற்றுக்கணும். வந்து எடுத்தோன்னே என்ன பேசுகிறாரு? மாற்று அரசியலுங்கிறாரு. இங்கே இருக்கிற கட்சி அரசியல் இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு மாற்றாக வர்றங்கிறாரு. காமராஜரையும் வச்சுருக்காரு, அண்ணாவும் வச்சுருக்காரு, விஜயகாந்தையும் வச்சுருக்காரு, எம்ஜிஆரையும் வச்சுருக்காரு. 4 பேரும் தனித்தனியாக அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் வச்சுருக்கவங்க. இவர் காங்கிரஸை ஆதரிக்கிறாரா இல்லை எதிர்க்கிறாரா அதையும் சொல்லலை. டிஎம்கே ஏடிஎம்கே ஆதரிக்கிறாரா எதிர்க்கிறாரா அதுவும் தெரியல. அப்புறம் பேசும்பொழுது அங்கிள் அங்கிள்னு பேசுகிறாரு. இது வந்து ஒரு ஒரு அரசியலில் ஒரு பேசிக் குவாலிட்டியும் கூட இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு. அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரா இல்லை டைம் பாஸ்க்கு வந்திருக்காரான்னு தெரியல. அது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? இவர் எத்தனை வீட்டுக்கு போனாருன்னு தெரியல. அரசியல் வந்ததுக்கப்புறம் கூட தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு தான் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்தாரு. ஒரே ஒரு விமான நிலையத்தோட போராட்டத்துக்கு மட்டும் ஒரு நாள் கேரவனில் போயிட்டு வந்தார். மற்றபடிக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களையோ அதே மாதிரி இன்னும் பல துப்புரவு தொழிலாளர்கள் இவங்க யார் எந்த போராட்டத்துக்கும் ஒரு களத்தில் போகலை. போகாமல் அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு ஏசி அறையில் உட்கார வச்சு ஒரு காஃபி கொடுத்துட்டு பார்த்துட்டு ஒரு ஃபார்மாலிட்டி மீட்டிங் தான் நடத்திட்டு இருக்காரே தவிர அவர் இன்னும் அரசியலுக்கு வரல. அது எழுதி கொடுக்குறாங்க, பேசுகிறாரு. இந்த டைலாக் பேசுறதுக்கு அவர் தேவையில்லை. சாதாரணமாக ஏதோ ஒரு ரோட்டில் போகிற குழந்தைக்கு கொடுத்தா கூட பேசிட்டு போயிடும். அவருக்கு வந்து அரசியலுக்கு எந்த விதமான அன்ஃபிட் அவர்.
தமிழகத்தில் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு பெரும் கூட்டம் வருவதாக நீங்களும் ஊடகங்களும் பொதுமக்களும் நடுநிலையாளர்களும் விஜயினுடைய கூட்டத்தை பார்க்கிறார்கள். எம்ஜிஆர் காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குற போது கிராமம் முழுக்க எம்ஜிஆர் பக்கம் இருந்தது. விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் எம்ஜிஆர் என்கிற மாபெரும் நடிகர் தான் தமிழக மக்களை காப்பாற்றுவார் என்று அன்று உண்மையிலேயே எம்ஜிஆரை மக்களை தெய்வமாக நம்பினார்கள். மதுரை வீரன் தான் ஒரிஜினல் வீரன் எம்ஜிஆர் என்று மக்கள், கிராம மக்கள், குடிசை வாழ் மக்கள் அவரை நம்பினார்கள். நியாயம் கேட்டு, நீதி கேட்டு, உரிமைக்காக போராடிய ஒரு தலைவன் திரைப்படத்தில் அல்ல நிஜ வாழ்க்கையிலும் வந்தார் என்று நாடு நம்பியதும் மக்களும் நம்பினார்கள். அவருக்கு வாக்களித்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அரியணை ஏறின. அதற்கு பிறகு இப்பொழுது ரஜினிகாந்த் வருவார் என்று நாடும் எதிர்பார்த்ததும் மக்களும் எதிர்பார்த்தார்கள். அவர் நடிப்பை தவிர வேறு எதுக்கு வரவில்லை. கமலஹாசன் வந்தார், ஒதுங்கினார். பிறகு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகிவிட்டார். அதோடு அது விடுது. மேஜர் சுந்தரராஜன் துவங்கி பாக்கியராஜ், டி ராஜேந்திர வரைக்கும் நடிகர்கள் தனக்கென்று ஒரு அடையாளத்தை படுத்துவதற்கு அரசியல் கட்சி துவக்கினார்கள். பிறகு அதில் பெரிதும் மக்களால் ஈர்க்கப்பட்டவர் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களும் எம்ஜிஆருக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிஜ வாழ்க்கையில் ஒரு நல்ல நடிகர் என்று நம்பினார்கள். அவருக்கும் வாக்களித்தார்கள். அவரும் கட்சி உருவாக்க. அதுக்கு பிறகு அதுவும் இப்பொழுது தற்சமயம் பின்னடைவில் தான் இருக்கு. இப்பொழுது விஜயை நம்பி இளைய சக்திகள் பெரும் திரளாக போயிருக்கிறது. அது ஒரு மாபெரும் சக்தியாக இன்று பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தொடாத இரண்டு இயக்கம், கம்யூனிஸ்ட் கட்சி பேரியக்கத்தையும் காங்கிரஸையும் அவர் இந்த நிமிடம் வரைக்கும் விமர்சிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் விமர்சிக்காத மேடை பேச்சு அவருக்கு இருந்தது. அநேகமாக எல்லா அரசியல் கட்சிகளும் அவர் விடுவதாக இல்லை, எல்லாரையும் விமர்சித்திருக்கிறார். அவர் இன்னும் நிறைய ஆழ்ந்து மக்களை பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். எத்தகைய ஆட்சி முறை உருவாக்குவதற்கு அவருடைய சொல்லில் விவசாயிகள், விவசாய சார்ந்த பிரச்சனை, எதிர்காலத்தில் தன்னுடைய அரசியலுக்கு எம்ஜிஆருக்கு அன்றைக்கு பின்னாடி கல்யாண சுந்தரம் இருந்தார், கம்யூனிஸ்டுகள் இருந்தார்கள். ஆகவே இப்பொழுது அவருக்கு பிறகு யார் இருப்பார்கள் என்றால் உண்மையிலேயுமே அவரும் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். அனுபவமுள்ள தலைவர்களுடைய குறிப்புகளை, கருத்துக்களை கேட்டறிந்து எப்படிப்பட்ட அரசியல் தமிழகத்தில் கையெடுத்தால் அதிகாரத்துக்கு வர முடியும் என்று நின்று சிந்தித்து நிதானித்துத்தான் அரசியல் தன்னை அடையாளப்படுத்த வேண்டும். வெறுமனே ஆர்ப்பாட்ட அரசியல் மட்டும் அதிகாரத்தை பெற்றுவிட முடியாது. ஆகவே சீராரிட்ட வெள்ளமி வீடு வந்து சேராது என்று பழமொழி இருக்கிறது. ஆகவே அதையும் நமக்கு சாட்சியாக வராமல் இருப்பதற்கு பொருத்தமாக இருந்து பார்த்து அரசியல், ஸ்தாபனம், அமைப்பு, இதெல்லாம் நாடு, இதெல்லாம் சிந்தித்து விவாதித்து தன்னுடைய கருத்தை பதிவு செய்தால்தான் அது நீண்ட கால அரசியல் தக்க வைக்க முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று திட்டுவதால் மட்டும் தன்னை அடையாளப்படுத்திவிட முடியாது. அரசியல் நிதானமும் பொறுமையும் அர்ப்பணிப்பும் இருக்க வேண்டும், தியாகம் இருக்க வேண்டும். இது சேர்ந்தால் மட்டும்தான் விஜயனுடைய கனவு பணவாகும். ஆகவே அந்த கனவு நனவாகிற வகையில் இணைத்து ஒருங்கிணைத்து கொண்டு போனால் மற்றால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அது வரைக்கும் அமைதி காக்க வேண்டும், நிதானம் தேவைப்படுகிறது.
இளைய தலைமுறையில் வந்து ஒரு நடிகராக வந்து அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிறது வரவேற்கக்கூடியது. ஆனால் அவர் திறமையோடு அவர் கூட இருக்கக்கூடிய ஆளுகளுமே அவரை அனுசரித்து கொண்டு போகணும். யங்ஸ்டர் வந்து நிறைய கெட்ட வழிக்கு போகிறாங்க, அதையெல்லாம் மாற்றணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியுமே பொது நியாயம் பேசுகிறாங்களோ இல்லையா, விவசாயம் சம்மந்தப்பட்டதுக்கு யாரும் ஊக்குவிக்கிறது இல்லை. உணவு விவசாயி கொடுத்தா தான் உணவு எல்லோரும் சாப்பிட முடியும். எலெக்ஷன் வரும்போது மட்டும் மேலோட்டமாக பேசிட்டு போயிடுறாங்க. இவர் ஒரு புதுமையாக விவசாயிகள் எல்லாத்தையும் ஊக்குவிக்கும் விதத்தில் இவரோட கொள்கையெல்லாம் இருந்ததுன்னா விஜய் வந்து ஆதரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யங்ஸ்டர் நிறைய இருக்கிறாங்க, சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடியவையா. அதே விதத்தில் அவங்க குடும்பத்துக்கும் நன்மை வியக்கும் விதத்தில் அவங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு உருவாக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையுமே இவர் உருவாக்கி கொடுத்து நாட்டை பாதுகாக்கணும். யங்ஸ்டர் வந்து எத்தனையோ கட்சி இருந்தாலும் தவறான பாதையில் தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கிறாங்க அதிகம் பேர். வேலை வெட்டியே செய்யாமல் சினிமாவை மட்டும் பார்த்துட்டு அன்றாட சொகுசாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் எடுத்து சொல்லி விவசாய குடும்பத்திலேருந்து நிறைய பேர்த்த கொண்டு வரணும். இவர் ஒரு வேளை அரசியல் வந்தாலும் விவசாய அணி கூட்டணி போடணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தமிழ்நாடு ஃபுல்லாக விவசாய சங்கம் இருக்குது. அந்த விவசாய சங்கத்தையும் அரவணைச்சு நீங்கள் கூட்டணி போட்டு அமைச்சிங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லைன்னு யாரும் ஒன்றும் பூத கண்ணாடி வச்சுட்டு சொல்ல முடியாது. ஜனங்களுக்கு மத்தியில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடு நல்லா இருந்ததுன்னா உங்களை வரவேற்பாங்க. கண்டிப்பாக எம்ஜிஆருக்கு அடுத்த கட்டமாக, விஜயகாந்துக்கு அடுத்த கட்டமாக ஒருத்தர் அரசியலில் வர்றாருன்னா உண்மையிலுமே அவர் ஆரம்ப கஷ்டத்தோட சூழ்நிலையெல்லாம் தெரிஞ்சவர் தான். ஆனால் நன்மை பண்ணுவார்னு எல்லோரும் நம்புகிறாங்க. ஆனால் அரசியல்வாதி இங்கே குழப்பம் விளைவிக்குவாங்க. அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் தன்னோட லட்சியம் என்னமோ அதை நோக்கி அடைஞ்சு பயன் பண்ணாருன்னா அது கண்டிப்பாக வெற்றி பாதைக்கு அமையும். ஆனால் விவசாயிகளை அணுகணும். விவசாய சங்கங்கள் இருக்குது. அவங்களுடைய அன்றாட வாழ்வில் என்ன பிரச்சனை, கூலி தொழிலாளர் பிரச்சனை, அதையெல்லாம் முன்னெடுத்து பண்ணாருன்னா நிறைய ஓட்டுகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா விவசாய சார்ந்த வேலை யாருமே எந்த கட்சியும் பெருசாக மதிக்கிறது இல்லை, மேலோட்டமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஒரு தாய்மையான வேண்டுகோள் என்னென்னா, யங்ஸ்டர் இருக்காங்க, விவசாயம் அழிஞ்சிட்டு வருது. யங்ஸ்டர் வந்து விவசாயம் செய்யக்கூடிய பணிக்கெல்லாம் ஆளமர்த்தி அவங்களுக்கு ஒரு நல்வழி காட்டினீங்கன்னா மற்ற மாநிலத்தை காட்டிலும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய குடிமக்கள் வந்து பெரும்பாலும் விஜய் வந்து வரவேற்று ஓட்டளிப்பாங்க. அவர் நல்வழிக்கு பாதை கொண்டு போனால் அவரோட எதிர்காலம் மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்கும்.